அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10/1/2025 அன்று வெள்ளிக்கிழமை வைகுண்ட ஏகாதேசி வருகிறது. பெருமாள் கோவிலிலிருந்து வரும்பொழுது இந்த இரண்டு பொருட்களை வாங்கிட்டு வாங்க, வருடம் முழுவதும் செல்வத்தை வாரி வழங்குவார் அப்படின்னு சொல்லியிருக்கேன். என்ன அந்த இரண்டு பொருட்கள்? இந்த வைகுண்ட ஏகாதேசி அன்று பெருமாளை எப்படி நாம வழிபாடுகள் செய்யலாம், எப்படி விரதம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தான் தெளிவாக நாம இந்த பதிவுல ஒன்னொன்னாக பார்க்க போறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன தகவலை கூட நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்ப பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வருகிற வெள்ளிக்கிழமை 10/1/2020 அன்று வைகுண்ட ஏகாதேசி வருகிறது. பொதுவாக ஒரு வருடத்தில் 24, 25 ஏகாதேசிகள் வரும். அதிலேயும் மார்கழி மாதத்துல வரக்கூடிய ஏகாதேசிய வைகுண்ட ஏகாதேசியாக வழிபாடு செய்வோம். அந்த ஏகாதேசி அன்றுதான் சொர்க்கவாசல் அப்படிங்கிறது நம்மளுக்கு திறக்கும். இந்த பிறப்பு இறப்பு இந்த சுழற்சியில் இருந்து நம்மளுக்கு விடுதலை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழிபாடு அப்படின்னா இந்த வைகுண்ட ஏகாதேசி வழிபாடு. எந்த ஏகாதேசியில நீங்க விரதம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த வைகுண்ட ஏகாதேசி அன்று விரதம் இருந்து பெருமாளை முறைப்படி வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வைகுண்ட பதவி கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால மற்ற மாதங்கள்ல வரக்கூடிய ஏகாதேசி அன்று நீங்க விரதம் இல்லாவிட்டாலும் இந்த வைகுண்ட ஏகாதேசி அன்று விரதம் இருங்க. இந்த விரதம் இருப்பவர்கள் ஒரு வருடம் ஏகாதேசி விரதம் இருந்த பலனும் அவங்களுக்கு கிடைக்கும். அப்பேற்பட்ட அற்புதமான நாள் தான் நாளை மறுநாள் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று வரக்கூடிய ஏகாதேசி. இந்த ஏகாதேசி விரதம் தொடர்ந்து நாம 3 நாட்கள் இருக்க வேண்டும். நீங்க வியாழக்கிழமை 9ஆம் தேதியிலிருந்தே இந்த விரதத்தை நீங்க ஆரம்பிச்சிடணும். வியாழக்கிழமை மதியத்தோடு நம்ம உணவை முடித்து கொள்ள வேண்டும். வியாழக்கிழமை இரவு ஒரு பால், பழம் அது மாதிரியான எளிமையான உணவுகளை நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டும். வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா காலையிலேயே நீங்க எழுந்திருச்சு குளிச்சுட்டு, ஏன்னா எல்லா பெருமாள் கோவில்லையும் சொர்க்க வாசல் திறப்பாங்க. அதனால நீங்க வீட்டில் உங்க பெருமாள் படம் உங்க வீட்டு பூஜை அறையில இருக்குது அப்படின்னா அங்க ஒரு நெய் தீபம் ஏத்தி வச்சுட்டு பெருமாளை வழிபாடு செஞ்சுட்டு உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று அங்கும் நீங்க துளசி மாலைகள் வாங்கி பெருமாளுக்கு சாத்தி வழிபாடு செய்வது அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும்.
வழிபாடுகள் செஞ்சுட்டு 2 நெய் தீபங்கள் ஏற்றி அவரை முதல்ல கருடாழ்வார வழிபாடு செய்யணும். நம்ம எடுத்த உடனே போய் பெருமாளை வந்து சேவிச்சிடக்கூடாது. முதல்ல கருடாழ்வார வழிபாடு செஞ்சுட்டு அதற்கப்புறம் பெருமாள் அப்படி பாதத்திலிருந்து மேல் நோக்கி நாம பார்க்க வேண்டும். பார்த்து பெருமாளை மனதார வழிபாடு செய்யுங்க. இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு பெருமாள் செல்வ செழிப்பை ஏற்படுத்துவார். ஏன்னா இந்த போன வருடம் 2024 நம்மளுக்கு வைகுண்ட ஏகாதசியே வரல. நம்மளுக்கு இந்த வருடம் ஜனவரி மாதத்துல 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நம்மளுக்கு வருது. இந்த வருடம் இன்னும் ஸ்பெஷல் என்ன அப்படின்னா 2 வைகுண்ட ஏகாதேசி வருகிறது. ஒவ்வொரு வருடம் இது மாதிரியாகவும் நம்மளுக்கு அமையும் இல்லைங்களா? அப்போ இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 10ஆம் தேதி ஒரு வைகுண்ட ஏகாதசியும், டிசம்பர் 30ஆம் தேதி ஒரு வைகுண்ட ஏகாதசியும் நம்மளுக்கு வருகிறது. ஆக இந்த வருடத்துல 2 ஏகாதசியை வந்து நம்ம வழிபாடுகள் செய்யலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் வெள்ளிக்கிழமை முழுவதுமே நீங்க வியாழக்கிழமை மதியத்தோடு உணவை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். வெள்ளிக்கிழமையில காலையிலேயே நீங்க குளிச்சுட்டு உங்க பெருமாள் படத்திற்கு முன்பாக ஒரு நெய் தீபத்தை ஏத்தி வச்சுட்டு உங்க விரதத்தை ஆரம்பிச்சிடணும். வெள்ளிக்கிழமை முழுவதும் நீங்க உபவாசமாக இருக்க வேண்டும். துளசி தீர்த்தத்தை நீங்க எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா ஒரு பாத்திரத்துல துளசி இலைகளை பறித்து போட்டுக்கோங்க. ஏகாதேசி அன்று வந்து துளசி இலைகளை பறிக்க கூடாது. நம்மளுக்கு வியாழக்கிழமை மதியம் 12 மணியில் இருந்தே ஆரம்பித்து விடுகிறது. வெள்ளிக்கிழமை 10 மணியோடு நம்மளுக்கு நிறைவடைகிறது இந்த ஏகாதேசி. அப்போ நாம புதன்கிழமையே நீங்க இந்த துளசி இலைகளை வந்து நீங்க பறித்து கொள்ளலாம். பறிச்சுட்டு நீங்க வந்துட்டு அதை வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை முழுவதும் வந்து துளசி இலைகளை வந்து நீங்க தண்ணியில போட்டு நீங்க அந்த துளசி தீர்த்தத்தையே நீங்க அன்று முழுவதும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இரவு முழுவதும் தூங்கக்கூடாது. தூங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் மூவி பார்க்கறது, ஃபோன் பார்க்கறது, கதை பேசுறது அப்படின்னு பண்ணுவாங்க. கண்டிப்பா அப்படி பண்ணவே கூடாது. நீங்க பெருமாளை நினைத்து ஏதாவது பாராயணம் பண்ணலாம். உங்களுக்கு தெரிந்த பாடல்களை பாராயணம் பண்ணிட்டு சனிக்கிழமை உங்களுக்கு துவாதிசி ஆரம்பிச்சிருது. ஏன்னா வெள்ளிக்கிழமை 10 மணியோட நம்மளுக்கு ஏகாதசி முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு துவாதிசி ஆரம்பிச்சிருது. சனிக்கிழமை காலையில வந்து நீங்க பாரணை முடிச்சிடணும். அந்த பாரணைங்கிறது விரதம். அந்த விரதத்தை நீங்க நிறைவு செய்தும் பொழுது கண்டிப்பா இந்த 1-2 காய்கறிகளை நீங்க கண்டிப்பா சேர்த்துக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல சுண்டைக்காய், அகத்திக்கீரை, நெல்லிக்காய், இது மூணும் அந்த நீங்க படையல் போடுவீங்க இல்லைங்களா, பாரணை சனிக்கிழமை காலையில மறுபடியும் குளிச்சுட்டு நெய் தீபம் ஒன்று ஏற்றிட்டு வாழை இலை ஒன்று வச்சுக்கோங்க. சாப்பாடு, அகத்திக்கீரை பொரியல், நெல்லிக்காய் ஊறுகாய், இல்லைன்னா ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம். சுண்டைக்காயில் புளிக்குழம்பு இல்லை பொரியல் ஏதாவது வச்சு நீங்கள் பாரணையை முடிச்சிடணும். இது கண்டிப்பாக இந்த 3 காய்கறிகள் இல்லாமல் ஏகாதேசி விரதம் வந்து நிறைவடையாது. அதை கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. சனிக்கிழமை அன்று உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். இப்படித்தான் முறைப்படி ஏகாதேசி விரதம் இருக்க வேண்டும். அதே மாதிரி நீங்க உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று அங்க வந்து நம்ம சொர்க்கவாசல் அன்னைக்கு திறப்பாங்க. ஏன்னா கண்டிப்பா எல்லாருமே பெருமாள் கோவிலுக்கு போகணும். விரதம் இருந்தாலும் சரி, என்னால உடல் நிலை சரியில்லை, என்னால இந்த விரதமெல்லாம் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க நீங்க விரதம் இல்லாமல் பெருமாள் கோவிலுக்கு சென்று அந்த சொர்க்கவாசல் வழியாக வந்து பெருமாளை வந்து தரிசிப்பது ரொம்ப விசேஷமானது. கண்டிப்பா இது எல்லாரும் அனைவருமே செய்ய வேண்டும். இது விரதம் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, நாம கண்டிப்பா அன்றைய தினம் பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபாடுகள் செய்ய வேண்டும். அதற்கப்புறமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாரணையெல்லாம் சனிக்கிழமை நீங்க முடிச்சிடணும். இப்படி முறைப்படி பெருமாளை யார் ஒருவர் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு வைகுண்ட பதவி அப்படிங்கிறது நிச்சயம். இப்போ ஒரு சிலர் கேட்பீங்க, என்னால் 3 நாட்கள் விரதமெல்லாம் இருக்க முடியாது, ஒரு நாள் வெள்ளிக்கிழமை நாங்கள் இருக்கலாமா அப்படின்னு கேட்பீங்க. ஒரு நாள் கண்டிப்பாக இருக்கலாம், எந்த தவறுமே கிடையாது. ஆனால் முறைப்படி ஏகாதேசி விரதம் அப்படிங்கிறது வியாழக்கிழமை இரவுலேருந்தே விரதத்தை நீங்கள் ஆரம்பிச்சிடணும். வியாழக்கிழமை இரவு உணவை தவிர்த்து விட்டு வெள்ளிக்கிழமை முழுவதும் உபவாசமாக இருந்து தூங்காமல் சனிக்கிழமையில காலையில நீங்க பாரணையை முடிச்சுட்டு தான் எதுவா இருந்தாலும் செய்யணும். இப்படித்தான் முறைப்படி பெருமாளை வந்து வழிபாடு செய்ய வேண்டும். இப்ப நீங்க பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு சொர்க்கவாசல் வழியாக பெருமாளை தரிசனம் செய்து விட்டு வரும்பொழுது என்ன பொருளை வாங்கிட்டு வர வேண்டும் அப்படின்னா கல் உப்பு, மஞ்சள். இந்த மஞ்சள் நீங்க குண்டு மஞ்சளா இருக்கலாம், வரலி மஞ்சளா இருக்கலாம், இல்ல மஞ்சள் தூளா இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஆனா தூள் உப்பு வாங்கக்கூடாது, கல் உப்பு மட்டும்தான் வாங்கணும். இந்த இரண்டையும் வாங்கிட்டு வந்து உங்க பூஜை அறையில வச்சிருங்க. அதற்கடுத்து நீங்க வெள்ளிக்கிழமை முழுவதும் அது அங்கேயே இருக்கட்டும். சனிக்கிழமை எடுத்து நீங்க வந்து சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இப்படி வாங்கிட்டு வரும்போது இந்த வருடம் முழுவதும் பெருமாள் உங்களுக்கு செல்வ செழிப்பை ஏற்படுத்துவார். அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நம்பிக்கையோடு இந்த ஏகாதேசி விரதத்தை இருங்கள். பெருமாள் உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் வாரி வழங்குவார். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் நினைக்கிறேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெற.